அடுத்த சர்ச்சையில் சிக்கிய சுகி சிவம் இப்படி 200 ரூபாய் உபி போல் மாறிட்டாரே. இந்து மதம் சார்ந்த ஆன்மீக கருத்துக்கள் மற்றும் புராண இதிகாச கதைகளின் தத்துவங்களை எழுதியும் பேசியும் தமிழ் சமுதாயத்தில் மிகவும் பிரபலமடைந்த சுகி சிவம் ஊரறிந்த ஆன்மீக சொற்பொழிவாளராக உயர்ந்தார். ஆனால் சமீப காலமாக இந்து மத வழிபாடுகள் மற்றும் நம்பிக்கைகள் மீது தமிழ் சமுதாயத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சித்தார். பழனி கோவில், குலதெய்வ வழிபாடு உள்ளிட்டவை குறித்து அவர் சொன்ன கருத்துக்கள் இந்துக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பை சம்பாதித்தது. அதே காலகட்டத்தில் இந்த சுகி சிவம் நெற்றியில் பட்டையிட்டு பொட்டு வைத்துக் கொண்டு திமுக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை நடத்தும் விழாக்களின் மேடையில் அமர்ந்து கொண்டு பேசுவதும், ஈவேரா குறித்து ஆதரவான கருத்துக்களை கூறி வந்ததும் அவரது முகமூடி கிழிந்து உண்மையான பிம்பத்தை வெளிக்கொண்டு வந்துவிட்டது என்று பலர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் சுகி சிவம் இந்து சமய அறநிலையத்துறை நிகழ்ச்சியில் பேசிய பொழுது பெண்கள் குறித்தும் ராமாயணம் குறித்தும் விரத முறைகள் குறித்து எதிர்மறை நக்கல் கண்ணோட்டத்தில் பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை வேப்பேரியில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியை முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். பின்னர் அந்த நிகழ்ச்சியில் பேசிய பேச்சாளர் சுகி சிவம், முதலமைச்சர் ஸ்டாலினிடம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. அதாவது அவரது மனைவி துர்கா கோவில் கோவிலாக செல்கிறார், முதல்வர் ஸ்டாலினோ கோட்டை கோட்டையாக செல்கிறார். கோவிலுக்கு நான் வருவேன் என்று முதலமைச்சர் கூறியதில்லை, அதேபோல் கோட்டைக்கு நான் வருவேன் என்று துர்கா கூறியதில்லை. இதுபோல் நாம் ஒவ்வொருவரும் நம் துணைவியார் விஷயத்தில் தலையிடாமல் இருந்தோம் என்றால் கடைசி வரை ஒற்றுமையாக வாழலாம் என்று வைரமுத்துவே மிரளும் அளவிற்கு முதல்வர் ஸ்டாலினையும் அவரது மனைவியையும் புகழ்ந்து பேசினார் சிவம். தொடர்ந்து பேசிய அவர், மனைவியை துணி கடைக்கு அழைத்து செல்கிறீர்கள், உங்கள் மனைவி வெகு நேரமாக துணி எடுத்துக் கொண்டிருக்கிறார், அவர்களுக்கு மேட்சிங் கிடைக்கவில்லை, வெகு நேரமாகியும் உங்கள் மனைவி வரவில்லை என்றால் அவரை வரவழைக்க ஒரு வழி உள்ளது. நீங்கள் வேறு ஒரு பெண்ணுடன் பேசுங்கள், உங்கள் மனைவி எங்கிருந்தாலும் வந்து விடுவார். இதுதான் பெரிய ரகசியம். ராமாயணத்தில் சூர்பனகையுடன் ராமர் பேசுகிறார். பெண்மணியுடன் என்ன பேச்சு என உள்ளே இருந்து சீத்தை வந்து விடுவார். ஆகையால் இது ராமாயணத்திலேயே இருக்கிறது. உங்கள் பேச்சை கேட்டவுடன் மனைவி வர வேண்டும் என்றால் வேறு பெண்களுடன் நீங்கள் பேச வேண்டும். இதுவே என்னுடைய அறிவுரை என்று சுகி சிவம் பேசினார். மேலும் இந்து சமுதாயத்தில் புனிதமாக கருதப்படும் விரத முறை குறித்து பேசிய சுகி சிவம், கணவனுக்காக பெண்கள் விரதம் இருக்கிறார்கள் என்று சொல்கின்றனர். நான் ஒன்று கூறுகிறேன், ஒரே ஒரு விரதம் இருந்தால் ஆண்கள் 100 வயது வாழ்வர், அதுதான் மௌன விரதம் என்று நக்கலாக பேசியிருக்கிறார். சுகி சிவத்தின் இத்தகைய பேச்சுக்கள் மூலம்தான் அவர் மார்க்கெட்டை இழந்து வருகிறார். முன்பு கோவில் விழாக்கள், ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சிகளில் அவரை தவறாமல் புக்கிங் செய்யும் ஆன்மீக அமைப்புகள் தற்போது அவரை முழுவதுமாக புறக்கணித்து வருகிறது. ஊரறிந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் தற்போது அறிவாலய பேச்சாளராக மாறியிருப்பது வேடிக்கை என்று சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர்.